ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 27-11-2025 இன்று மோகனசுந்தரம் ஐயா அவர்கள் குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய ச குடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயு ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வ சிக்ரிதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சகல மனகர்பஸ்தியதி வியாபாரஸ்தானே பவத்தல சதர்மம் அர்த்தம் காமமோட்சம் சதுர்புச்சம் ஸ்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு.
அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா. அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா. மாமதில் எழுந்த கல் கோட்டையில் மலர்ந்திடும் அழகியதோர் இனியனே இறைவனே அருள் ஜலகண்டேஸ்வரா அபயம் அபயம் ஈஸ்வரா.
அருள் ஜலகண்டேஸ்வரா அபயம் அபயம் ஈஸ்வரா.
அகழிகள் அமைந்ததோர் அரண்மனை அங்கு அமைதியின் வடிவமாய் அமர்ந்தவா. அகந்தையும் கன்மமும் மாயையும் எம்மகத்தினில் அகற்றிய மாயவா. அருள வேண்டும் நலமெல்லாம் இந்த உலகில் அமைதி சூழ்ந்திட.
அருள வேண்டும் நலமெல்லாம் இந்த உலகில் அமைதி சூழ்ந்திட.
துன்பங்களும் துயரமும் விலகி மறைய அருள் புரி. இன்பங்களும் இனிமையும் இதயம் நிறைய அனுமதி. மண்ணிலெங்கும் சமத்துவம் மலர இனிய வரம் கொடு. தினம் படியளக்கும் பரம்பொருள் திருவடியை பணிந்து வணங்கினேன். அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா.